Hi viewers, welcome to நம்ம சேனல். நம்ம வீட்டு சமையல் அறையில் உள்ள சாதாரணமான கிராம்புல பல்வேறு மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்குது. இவை சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதோடு மட்டும் இல்லாமல் சுவாச பிரச்சனைகளை சரி செய்யவும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குதுங்க. மேலும் தற்போது இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் கிராம்பு முக்கியமான பங்கு வசிக்குது. பெரும்பாலும் நறுமணத்துக்காக மட்டுமே சமையலில் பயன்படுத்தப்படும் இந்த கிராம்புல அதிகமான அளவு ஊட்டச்சத்துக்கள் உள்ளன அப்படின்னு கூறுனா நீங்கள் கண்டிப்பாக ஆச்சரியப்படுவீங்க. அது என்ன, அதை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா உடனே கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் எனேபிள் பண்ணுறதால நம்ம சேனலில் போடக்கூடிய லேட்டஸ்டான வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். பாரம்பரியமாக நம்முடைய ஆயுர்வேத மருத்துவத்திலையும் இன்னும் சொல்லப்போனால் சைனா மருத்துவத்திலையும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது கிராம்பு. கிராம்பு மரத்தில் உள்ள பூக்களினுடைய உலர்ந்த மொட்டுக்களை தான் நாம் கிராம்புன்னு சொல்லி நாம் வந்து அதை நாள்தோறும் பயன்படுத்திக்கிட்டு வர்றோம். இந்த கிராம்பு குக்கீஸ், பானங்கள், வேக வைத்த பொருட்கள், சுவையான உணவுகள் போன்ற பல உணவு வகைகளில் பயன்படுத்தப்பட்டாலும் முக்கியமாக பிரியாணிக்கு தனி இடம் உண்டு. கிராம்புல ஆக்சிஜனேற்றம், நுண்ணுயிர் எதிர்ப்பு, அலர்ஜி எதிர்ப்பு, வைரஸ் எதிர்ப்பு மற்றும் பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள் உள்ளன. கிராம்பு சிறந்த நோய் எதிர்ப்பு சக்தியாக செயல்படுது. நம்முடைய உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுல கிராம்பு முக்கியமான பங்கு வசிக்குது. தற்போதைய காலகட்டத்தில் இருந்து நம்மை காத்துக்கொள்ள கிராம்பு அத்தியாவசியமான ஒரு பொருளாகவும் நம்ம வீட்டிலேயே அது அமைஞ்சிருக்குதுங்க. அதுலேயும் குறிப்பாக கல்லீரலை பாதிக்கக்கூடிய தொற்றுகளில் இருந்து நம்ம பாதுகாக்கிறதுல கிராம்பு முக்கியமான பங்கு வசிக்குது. அதுக்கு நைட்டு நாம் தூங்க போகிறதுக்கு முன்னாடி ரெண்டு கிராம்பை எடுத்து லேசான சுடுதண்ணியில் போட்டு குடித்தா காலையில் உங்களினுடைய வயிற்று கழிவுகள் முழுவதுமாகவே சுத்தமாயிருது. அடிக்க காய்ச்சல் மற்றும் சளி ஏற்படுறவங்க கிராம்பை சாப்பிட்டுட்டு வந்தால் அதில் இருந்து விடுபட்டுடலாம். கிராம்புல உள்ள ஆக்சிஜனேற்ற பண்புகள் நிறையவே நிறைஞ்சிருக்குதுங்க. ஸோ கிராம்பு சாப்பிட்டா அது நமக்கு ஏற்படும் அலர்ஜி பிரச்சனைகளில் இருந்து விடுபட நமக்கு உதவி செய்யும். அத்தோடு சிறந்த அலர்ஜி எதிர்ப்பு பண்புடைய மூலிகையாக கிராம்பு செயல்படுது. அதே போல் தொண்டை மற்றும் பல் ஈறுகளில் உள்ள வீக்கத்தை குணப்படுத்தவும் கிராம்பு உதவுதுங்க. ஆக்சிஜனை கிரகிக்கும் தன்மை உடைய பொருட்களில் கிராம்புக்கு வந்து ஃபஸ்ட்டு பிளேஸ் உண்டு. மசாலா பொருளான கிராம்புவை தினமும் நாம் உணவுல சேர்த்துக்கொள்வது ரொம்பவே அவசியம். இன்றைய யுகத்தில் ஆக்சிஜன் அளவு குறைந்து இறப்பு ஏற்படுவது வந்து அதிகமான அளவில் உள்ளது. இதனை தவிர்க்க நிறைய பேர் வேறு சிலவற்றை வாங்கி சாப்பிடுவாங்க. ஆனால் அதுக்கு பதிலாக அரை டம்ளர் தேங்காய் பால் எடுத்து, சுத்தமான தேங்காய் பால் எடுத்து அதில் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு கிராம்பு தூளை கலந்து குடித்தா போதுங்க. இதனால் உடம்புல உள்ள ஆக்சிஜனுடைய அளவு சமச்சீரான முறையில் அதிகரிக்கும். விந்தணுக்கள் முன்கூட்டியே வெளியேறுவதை தடுக்க கிராம்பு எண்ணெயை ஆண்கள் உடல் உறவிற்கு முன்பு தடவலாம். இது அவங்களுக்கு தேவையான அவங்க எதிர்பார்க்கக்கூடியதை விட மிகவும் சிறப்பான பயன்களை தருது. உடல் உறவிற்கு முன்னால் கிராம்பு எண்ணெயை ஆண்கள் தங்களினுடைய பிறப்புறப்புல தடவி வருவது நிறைய நன்மைகளை தரும். குறிப்பாக விந்து முந்துதல், விந்து நீர்த்து போதல் போன்ற பிரச்சனைகளை சரி செய்ய இந்த கிராம்பு எண்ணெய் ரொம்ப சிறந்த தீர்வாக ஒவ்வொருவருக்குமே அமைஞ்சிருக்குது. ஸோ விரைப்புத்தன்மை கோளாறு பிரச்சனைக்கும் இந்த கிராம்பு எண்ணெய் நல்ல தீர்வை தருது. கிராம்புல இனோஜில் என்ற பொருள் வந்து எழுபதுல இருந்து தொண்ணூறு சதவிகிதம் உள்ளது. அசிமைல், இனோஜல், வெண்ணிலின், டானின்கள் மற்றும் ஃப்ளவனைடுகள் போன்ற பிற எண்ணெய் பொருட்களும் இந்த கிராம்புல உள்ளது. இதனால தான் இதை நாம் பற்பசைகள்லையும் பல் சிகிச்சை அளிக்கும் போது அனஸ்தீசியா மருந்தாகவும் கொடுக்கறாங்க. அதே மாதிரி இருமல், காய்ச்சல், ஜலதோஷத்தையும் இந்த கிராம்பு ரொம்ப சுலபமான முறையில் போக்கக்கூடியது. பத்து கிராம் கிராம்புல இரநூத்தி எழுபத்தி நாலு கலோரிகள், பதிமூணு கிராம் கொழுப்பு, இரநூத்தி எழுபத்தி ஏழு மில்லிகிராம் சோடியம் போன்ற பிற சத்துக்களும் வளமான முறையில் உள்ளது. வயிற்றுப்போக்கு, குமட்டல், வாந்தி, ஜீரணமின்மை, வாயு தொல்லை, வயிற்றுவலி, மலச்சிக்கல் போன்ற நோய்களை சரி செய்து வயிறு குடல் ஆரோக்கியத்திற்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக அமைஞ்சிருக்குது. மேலும் இது இரத்தத்தில் உள்ள வெள்ளை அணுக்களினுடைய எண்ணிக்கையை அதிகரித்து நம்முடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க வைக்குது. இதனால தான் எந்த ஒரு நோய் கிருமிகளும் நம்மளை அண்டாம காக்குது. நம்முடைய உடம்புல எலும்புகளினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்த கிராம்பு நமக்கு ரொம்பவே பயனுள்ளதுங்க. கிராம்புல உள்ள மெக்னீசியம், கால்சியம் போன்ற சிறந்த மூலங்கள் இதற்கு முக்கியமான காரணமாக இருக்குது. இவை எலும்புகளின் புதிதான உருவாக்கத்திற்கும் எலும்புகளினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவுது. மேலும் கிராம்புல உள்ள இனோஜல் எலும்பு அடர்த்தி மற்றும் எலும்பின் வலிமையை அதிகரிக்கிறதுல முக்கியமான பங்கு வகிக்குது. பெரும்பாலானோர் வயிற்றினுடைய உட்பகுதியில் வயிற்று புண்கள் வருது. இந்த வயிற்று புண்களை சரி செய்ய கிராம்பு நமக்கு உதவுது. கிராம்பு இரைப்பையில் சளி உற்பத்தியை தூண்டி ஒரு பாதுகாப்பானாக செயல்படுது. இதன் காரணமாக செரிமான அமிலங்களால் ஏற்படும் வயிற்று புரணி அரிப்பை தடுக்குது. கிராம்பு மூச்சு அலர்ஜி, ஆஸ்துமா, சளி, இருமல் போன்ற பல விதமான சுவாச பிரச்சனைகளை மிகவும் சுலபமான முறையில் தீர்க்கக்கூடியது. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டவங்க ஒரே ஒரு கிராம்புவை மட்டும் நீங்கள் எடுத்து பயன்படுத்தி பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு அற்புதமான பயன்களை நீங்கள் பார்த்து அதிர்ந்து போயிருவீங்க. அந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இந்த கிராம்புல ரொம்பவே அற்புதமான நன்மைகளும் பயன்களும் பலன்களும் நிறைஞ்சிருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் பார்த்த இந்த கிராம்பினுடைய அற்புதமான பலன்களும் பயன்களும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி முக்கியமாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.